ஓம் சாந்தி.
மிக மிக சுவையாக இருக்குது. நன்றி நன்றி.
வணக்கம். சாத்வீக சமையல் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இன்று நாம் பன் அல்வா தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதன் செய்முறை விளக்குவதற்காக நம்மிடையே இணைந்துள்ளார் பிரம்மா குமாரி சகோதரி ரேகா அவர்கள். சகோதரி அவர்கள் கடந்த முப்பத்தி இரண்டு ஆண்டு காலமாக ராஜயோக தியானத்தை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். நேர்களே, உங்கள் அனைவரின் சார்பாக சகோதரி அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம் சிஸ்டர்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
சிஸ்டர், இன்று நேர்களுக்காக என்ன ஸ்பெஷலான ஐட்டம் செய்ய போறீங்க?
இன்னைக்கு நேயர்களுக்காக நம்ம வந்து பரமாத்மாவுடைய நினைவுல பன் அல்வா செய்ய போறோம். இந்த பன் அல்வா அப்படிங்கிறது வந்து தென்னகத்துல வந்து ஒரு விசேஷமான பண்டிகை நாட்களில், திருவிழா நாட்களில் இதெல்லாம் செய்யப்படுது. ரொம்ப சுவையாகவும் இருக்கும், மிகவும் எளிமையாகவும் செய்யக்கூடிய முறையாகும். இப்போது நம்ம செய்ய ஆரம்பிப்போமா சிஸ்டர்? இப்போ பன் அல்வா செய்யறதுக்கான தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம்.
Bread அல்வா செய்ய தேவையான பொருட்கள்: பிரெட் தூள் ஒரு கப், பால் மூன்று கப், ஜீனி அரை கப், ஏலக்காய் பொடி அரை டீஸ்பூன், முந்திரி பருப்பு தேவையான அளவு, நெய் தேவையான அளவு.
இது வந்து பிரெட் கிரம்ஸ்னு சொல்லுவோம். இது வந்து பிரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதை மிக்சியில் ஆற வச்சு மிக்சியில் போடுறது. இது இது ஒரு பங்கு பிரெட் கிரம்ஸ்னா மூணு பங்கு தண்ணி, இது பால் வேணும். அந்த பால் எப்படி இருக்கணும்னா பேக்கெட் பால் வந்து திக்கா இருக்கும், அதுல மூணு தங் பங்கு தண்ணி ஊற்றி காய்ச்சி ஆற வச்சிருக்கணும். ஒரு டம்ளர் கிரம்ஸ்னா, பிரெட் கிரம்ஸ்னா அரை டம்ளர் ஜீனி, கொஞ்சம் ஒரு சிட்டிகை, ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், அப்புறம் தேவையான அளவுக்கு முந்திரி வறுத்து போடணும். இப்போ ஆரம்பிப்போம் மாஸ்டர்.
இப்போ நம்ம இந்த பிரெட் க்ரம்ஸில் நம்ம மொதல் இந்த பால் விட்டுக்கிறோம். பால் விட்டு மொதல் கீழேயே நல்லா அழகாக மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா மிக் கொஞ்சம் கொஞ்சமாக பாலை விட்டு கட்டி இல்லாமல் நல்லா நம்ம கரைச்சிக்கணும். அப்புறமா இந்த ஜீனியையும் கீழேயே வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா பூரா நல்லா கட்டி இல்லாமல் கரைஞ்ச உடனே லேசாக சின்ன சின்ன கட்டி இருந்தால் பரவாயில்ல, இதை நம்ம இதில் ஊற்றி இப்போ இதில் வந்து நம்ம வந்து தீ நெருப்பு வந்து மீடியம் சைஸில் தான் வைக்கணும், ஃபுல்லில் வைக்கக்கூடாது. மீடியமில் வச்சுட்டு இதை நம்ம வந்து ஒரே சைடில், அதாவது ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றக்கூடாது, ஒரே கிளாக் வைஸில் இப்படியே சுற்றிட்டே இருக்கணும் நல்லா. அதாவது இப்படி நடுவில் இப்படி வச்சு இப்படியே இது மாதிரி இப்படியே சுற்றிட்டே இருக்கணும், கை விடாமல். மொதல் ஸ்டார்டிங்கில் ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கலாம் நம்ம. இது பார்த்தீங்களா, அந்த சின்ன சின்ன கட்டி சூடு ஆக ஆக அந்த சிறு சிறு கட்டிகள் கூட நல்லா கரைஞ்சிடும். சுத்த சுத்த உங்களுக்கு நல்ல ஒரு வாசனை வரும் பார்த்தீங்களா, மனம் வர ஆரம்பிச்சிடும். இதையும் மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த தண்ணியையும் ஊற்றிடுவோம். பால் மட்டும் வந்து திக்கான பாலாக இருக்கக்கூடாது. திக்கான பாலாக இருந்தால் திரட்டு பால் மாதிரி திரஞ் திரண்ட ஆரம்பிச்சிடும். பால் தான் வந்து பக்குவமாக ஊற்றணும். மேலும் வந்து செய்முறையில் வந்து இந்த சுத்துறது இருக்குது பார்த்தீங்களா, இந்த சுழற்சி தான் முக்கியம். நடுவில் தான் சுற்றணும், இல்லைன்னா நடுவில் உங்களுக்கு அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதை ஒரே பக்கமாக இந்த மாதிரி இப்படியே சுற்றிட்டே இருக்கணும். அப்போதான் டேஸ்ட் பக்குவமாக வரும். பிரெட்டை வந்து நல்லா நம்ம வந்து ஓவனில் டோஸ்ட் பண்ணிட்டு அது நல்லா சூடு ஆறுன உடனே நல்லா அதை மிக்சியில் போட்டோம்னா நல்லா பிரெட் கிராம்ஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். பழைய பழைய பிரெட்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஃப்ரெஷ்ஷாக அப்போ தயாராகி வரக்கூடிய அந்த பிரெட்டில் தான் தயார் பண்ணணும். ஏன்னா ஹல்வாங்கிறது வந்து ரொம்ப நுணுக்கமான ஒன்று. உடனே அந்த சுவையினுடைய இது வந்து வித்தியாசத்தை காட்டிரும். அதனால ஃப்ரெஷ்ஷான ஒரு பிரெட்டு தான் இருக்கணும். பிரெட்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், பாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
சிஸ்டர், இப்போ இது வந்து நம்ம பத்து நிமிஷமா இப்படி கிளறிக்கிட்டே இருக்கோம் பாத்தீங்களா? கெட்டி ஆயிட்டே வருது பாத்தீங்களா? இப்போ சைட்ல ஒட்டி இருக்கிறதெல்லாம் எப்படி எடுத்து விட்டுறணும். நல்லா கிண்டிட்டே பாருங்க, கெட்டி ஆயிட்டே வருது, பபுள்ஸ் வர ஆரம்பிச்சு பாத்தீங்களா? ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடியை நம்ம போட்டுக்குவோம். என்ன சிஸ்டர்? ம் இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நெய் விட்டுட்டே வரணும். இப்படி மே பரவலா ஊத்திட்டே வரணும். இந்த சைட்ல ஃபுல்லா ஒட்டாதபடிக்கு இப்படி ஊத்திட்டே வரணும் கிண்ட கிண்ட.
ம்.
இப்படி சைட்ல ஒட்டுறதெல்லாம் எடுத்து விட்டு இதே மாதிரி கிண்டிட்டே வரணும்.
ஆஹா. ஆ, சரிங்க. சமையலுங்கிறது ஒரு கலைன்னு சொல்றாங்க.
ம்
இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்க சிஸ்டர்?
சமையல் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு கலை. சிற்பி கூட பார்த்தீங்கன்னா சிலை வடிக்கிறார், அதுவும் ஒரு பெரிய கலை தான். கலை அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா, நுணுக்கமான விஷயத்தை நன்கு அறிந்து அதை சிறப்பா செய்யறதுக்கு பேரு தான் கலை. இப்போ நம்ம சமையல் அப்படிங்கிறது வந்து நுணுக்கமாக நம்ம அறிந்து கொள்ளணும். அப்பதான் அதனுடைய சிறப்பு அம்சமா நம்ம வந்து சுவையாக நம்ம கொடுக்க முடியும். இப்போ உதாரணமா எடுத்துட்டீங்கன்னா ஹல்வா அப்படின்னா இப்படி பாருங்க, நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கும் பாத்தீங்களா? இது இது இதுல இது கூட வந்து என்னன்னா எப்படி ஆன்டி வைஸ்ல சுத்தக்கூடாது, இப்படி ரைட் வைஸ்ல தான் சுத்தணும் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு டிப்ஸ் மாதிரி சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்கள். இதையெல்லாம் நம்ம அறிஞ்சு கரெக்டா அதை எந்த நேரத்துல நெய் ஊத்தணும், அப்புறம் அது எப்போ அது பக்குவம் அடைஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சுக்கிறது. எந்த ஒரு பதார்த்தமுமே நல்ல பக்குவம் அடைஞ்சாதான் அதுக்கு ருசி இருக்கும் இல்லையா? அதே போலதான் நம்ம வந்து இந்த ஆன்மீக வாழ்க்கையில கூட நம்ம பக்குவ நிலை அடையணும்.
ம்.
பக்குவ நிலை அடைந்தால்தான் பரமாத்மாவுடைய அந்த இன்பத்தினுடைய ருசியை நம்ம அனுபவிக்க முடியும். சோ பக்குவம் அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்கான அடையாளம் என்னன்னா, இப்ப அல்வா பாத்தீங்கன்னா பாருங்க கிண்டிக்கிட்டே இருக்கும் இல்லையா? இது கிண்ட கிண்ட என்ன ஆகும்னா இது பக்குவம் அடைஞ்சிருச்சுங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது, இதோட ருசி எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, இது கிண்டும் போது வந்து இதுல ஒட்டாம வரும், ஒட்டாம அப்படியே சுழண்டு வரும். அப்பதான் வந்து இது பக்குவம் அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதே போலதான் பரமாத்மா சிவ தந்தையினுடைய நினைவுல நம்ம பக்குவம் அடைந்து விட்டோம் அப்படிங்கிறது எப்ப தெரியும்னா, நம்ம இந்த உலக சம்சார வாழ்க்கையில ஒட்டாமல் உடல் பற்றிலிருந்து ஒட்டாம விடுபட்ட நிலையில வரும்போதுதான் பரமாத்மா ஈஸ்வரனுடைய அந்த இன்பத்தினுடைய ருசியை நம்ம அனுபவிக்க முடியும்.
ம்.
இது மிகப்பெரிய ஒரு நுணுக்கமான ஒரு விஷயமாகும். இந்த விஷயத்தை நம்ம யார் வந்து இந்த பெரிய விஷயத்தை யார் வந்து நல்ல ஒரு பயிற்சி செய்து கற்றுக்கொள்கிறார்களோ அவர்களால மட்டும்தான் அதை அனுபவிக்க முடியும். அதான் கலை என்றாலே ஒரு நுணுக்கம். இப்ப பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து நெய் ஊத்த ஊத்த, நெய் எப்படி ஊத்துறோம்னா இப்படி சைட்ல ஊத்திட்டே இருக்கணும். நெய் நடுவுல ஊத்தக்கூடாது, இப்படி சைட்ல ஊத்தணும். இப்போ அதுக்குள்ள நம்ம சிஸ்டர் முந்திரி பருப்பை வறுத்துக்குவோம். இப்ப பாத்தீங்களா ஒட்டாம வருது. இன்னும் இன்னும் பக்குவம் அடையலை. இது ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இப்ப ஆயிருக்கு, இன்னும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆகணும். இப்போ நம்ம இந்த இதுல சட்டியில நெய் விட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குவோம். இதுல வேணும்னா நம்ம வந்து உலர்ந்த திராட்சை போட்டுக்கலாம், பாதாம் போட்டுக்கலாம், ட்ரை கிரேப்ஸ் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் பொன்னிறமான நிறத்துக்கு வந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணி வச்சுட்டு இது இன்னும் வரல பக்குவம். இப்போ பார்த்தீங்களா நல்லா ஒட்டாம வந்துச்சு பார்த்தீங்களா? வானலியில ஒட்டாம வருது. நெய்யெல்லாம் விட்டுருச்சு பார்த்தீங்களா? கலர் பாருங்க ப்ரௌனிஷ் ஆயிட்டு இல்லையா? இப்போ இதுக்கு பேரு தான் பக்குவ நிலை. இதுதான் ருசியை, நல்ல ருசியை கொடுக்கும். இது போலதான் நம்ம ஆன்மீகத்திலையும் உடல் உடல் பற்றிலிருந்து விடுபட்டு பரமாத்மா நினைவுல இருக்கும் போதுதான் அந்த தெய்வீகமான பேரின்பத்தை நம்ம அடைய முடியும். அந்த ருசியை அனுபவிக்கிறவங்களுக்கு எப்படி இதை சாப்பிட்டு அந்த ருசி பார்த்துட்டு அப்புறம் சாப்பிடணும்னு தோணுது இல்லையா? அதே போலதான் பரமாத்மா பேரின்பம்ங்கிற அந்த ருசியை அனுபவிச்சவங்களுக்கு அத அதுல இருந்து விடுபடவே அப்புறம் மனசு வராது. இந்த உலகாயுத விஷயங்களில் ஒட்டுதல் ஏற்படாது. இதுதான் ஆன்மீக தத்துவம்.
ஓகேங்க சிஸ்டர், ரொம்ப அருமையான விளக்கம் சிஸ்டர்.
இப்போ இது அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ இந்த பவுல் எடுத்துருவோம். இப்போ நம்ம இந்த அல்வாவை ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த வறுத்த முந்திரி பருப்பை நம்ம வந்து இதுல சேர்த்துக்குவோம். சேர்த்து கிளறி பார்த்தீங்களா நெய் பூரா விட்டுருச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த நெய்யை நம்ம வெளியே எடுத்துடலாம். உடம்பு கெடுதின்னா இதை அப்படியே வெளியே எடுத்துட்டோம்னா இது இப்போ பிடிச்சிக்கோங்க. பார்த்தீங்களா ஃபுல் நெய் வெளியே வந்துருச்சு. போட்டதுல பாதி நெய் வெளியே வந்துடும்.
சிஸ்டர், இந்த அழகான ஒரு சுவையான ருசியான பன் அல்வாவின் இதை டேஸ்ட் பண்ணி பாருங்க சிஸ்டர். சிஸ்டர், இந்த பன் அல்வா வந்து திருவிழாக்கள்ல, நன்னாட்கள்ல, பண்டிகை நாட்கள்ல இதை வந்து நம்ம முதல் நாளே கூட தயார் பண்ணி வச்சுட்டு அந்த இலையில பரிமாறும் போது அந்த ருசியே தனியாக இருக்கும்.
ஓகே, ரொம்ப அருமையாக அற்புதமாக பண்ணியிருக்கீங்க சிஸ்டர். பன்னில் இவ்வளோ அருமையான அல்வா சாப்பிட்டதே இல்லைங்க சிஸ்டர். ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க சிஸ்டர். சிஸ்டர், இன்று நேர்களுக்காக பிரெட் கிரம்ஸில் செய்த பன் அல்வா ரொம்ப பிரமாதமாக அற்புதமாக செய்து காண்பித்ததற்காக மிக்க நன்றி. வணக்கம் சிஸ்டர்.
நன்றி, வணக்கம்.
Bread halwa செய்முறை. முதலில் பிரெட்டை டோஸ்ட் செய்து ஆற வைத்து மிக்சியில் அரைத்து எடுத்து கொள்ளவும். ஒரு பாத்திரத்தில் பிரெட் தூள், கெட்டியான பால் இல்லாது தண்ணியான பால் மற்றும் ஜீனியை சேர்த்து கட்டி சேராமல் கலக்கிக் கொள்ளவும். பின் இதனை வாணலியில் மாற்றி வாணலியை அடுப்பில் வைத்து அடுப்பை மிதமான சூட்டில் வைத்து தொடர்ந்து கிண்டிக்கொண்டே இருக்கவும். நன்கு கெட்டியாகி குமிழி வந்தவுடன் ஏலக்காய் பொடி மற்றும் நெய் விட்டு கிண்டவும். மற்றொரு கடாயில் நெய் விட்டு முந்திரி பருப்பை பொன்னிறமாக வறுத்து எடுத்து கொள்ளவும். அல்வா வாணலியில் ஒட்டாமல் பக்குவ நிலைக்கு வந்தவுடன் முந்திரி பருப்பை சேர்த்து கிளறிவிட்டு அல்வாவை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிவிடவும். இப்போது சூடான நாவில் கரையும் பிரெட் அல்வா தயார். என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? சகோதரி அவர்கள் இன்று ஒரு அற்புதமான பிரமாதமான பன் அல்வா தயார் செய்து காமிச்சாங்க. இதை பார்க்கும் போதே உங்களுக்கே சாப்பிடணும்னு தோணும். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மீண்டும் இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.